சீமான் தலைமையிலான பேரணிக்கு அனுமதி கோரிய வழக்கில் நாளை உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
16ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பில் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சம நில மீட்பும் என்ற பெயரில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் ஆகியவை நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. இந்த பேரணி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கோரி திருப்போரூர் காவல் நிலையத்தில் விண்ணப்பம் அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கந்தசாமி கோவிலில் மாசி பிரம்மோற்சவ விழா முகூர்த்த நாள் எனவும் கலந்து கொள்வோரின் எண்ணிக்கை அதிக அளவில் தெரிவிக்கப்படுவது எனவும் கூறி பேரணி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதியானது காவல்துறையால் மறுக்கப்பட்டது. அனுமதி மறுத்த காவல்துறை உத்தரவை ரத்து செய்து பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரி நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலர் சசிகுமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு நீதிபதி GK இளங்கரின் முன்பாக விசாரணைக்காக இன்று வந்தது. அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சங்கர் போக்குவரத்து நெரிசலை காரணம் காட்டி தங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மற்ற அரசியல் கட்சிகளின் கூட்டம் அந்த இடத்தில் நடைபெறுவதாக கூறியிருக்கிறார். மேலும் ஞாயிற்றுக்கிழமை மாலையில்தான் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதால் எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலும் ஏற்படாது எனவும் அவர் தரப்பில் கூறப்பட்டது. மேலும் அமைதியான முறையில்தான் பேரணி நடத்தப்படும் எனவும் எந்தவித முழக்கங்களும் எழுப்பப்பட மாட்டாது என்றும் அவர் தரப்பில் உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் கோபிநாத் கந்தசாமி கோவில் மாசி பிரம்மோற்சவ விழா காரணமாகத்தான் இந்த அனுமதியானது மறுக்கப்பட்டதாகவும் பேரணி நடத்த எந்த ஒரு கட்சிக்கும் இதுவரை அனுமதிக்கவில்லை என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி நாளை இந்த வழக்கில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் எனவும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.